சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது kalaiyadi உதவும் கரங்களின் ஒரு நிகழ்வு. இங்கே வந்து நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் வல்வெட்டி என்ற பகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். வல்வெட்டி இந்த பகுதியிலே எங்களுடைய நாட்டுக்காக வீரச்சாவடைந்த மாவீரரின் ஒரு தாயாரை சந்திக்க வந்திருக்கின்றோம். மிக வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த தாயின் வாழ்வில் இனியாவது ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும், அவருக்கு எங்களாலான ஒரு உதவியை வழங்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்துடன் அந்த நோக்கத்துடன் இங்கே வந்திருக்கின்றோம். உண்மையில் அவருக்கு நான்கு பெண் பிள்ளைகள், அதிலே ஒரு பிள்ளை மாவீரராகிவிட்டார். அத்துடன் கணவரும் காலமாகிவிட்டார். கூலி வேலை, அதாவது தோட்ட வேலைகளுக்கு சென்றுதான் இப்பொழுது அவருடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நீண்ட தூரங்கள் கால் வலிக்க நடந்து சென்று வேலையை பார்த்து வருகின்ற அந்த தாய்க்கு நாங்கள் உதவ வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். நிச்சயமாக அந்த தாய்க்கான அந்த உதவியை வழங்குவதற்கு kalaiyadi உதவும் கரங்கள் முன் வந்திருக்கின்றது. நாங்கள் அந்த தாயிடம் அவரின் துன்ப துயரங்களை நாங்கள் நேரடியாக கேட்டறிவோம். ஆமாம், அவர்கள் வல்வெட்டியில் தான் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த வீட்டை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஒரு நீண்ட பழைய கால இந்த இந்த ஒரு அறையில் தான் அவர்களுடைய வாழ்க்கை, பிள்ளைகள், தாய் அந்த வாழ்ந்திருக்கின்றார்கள். இப் தற்பொழுது இந்த ஒரு பக்கம் வேலை செய்யப்பட்டிருக்கு. அது நிலம் சரியாக இடவில்லை. மேலே கட்ட முடியாமல் அவர்கள் பழைய பலகைகளாலே, அதாவது சப்பு பலகை என்று சொல்வார்கள், அந்த விலை குறைந்த பலகைகளால் மேலே அடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் நிலை இவ்வாறு தான் இருக்கிறது. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஓம், உங்களோட நிலைமையை சொல்லுங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க இப்போ? நீண்ட காலம் இல்லையா, ஒரு பிள்ளையும் கொடுத்துட்டீர்கள், மற்ற பிள்ளைகளோட தான் இருக்கிறீங்கள்.
இருக்கிறோம்.
ஆ அப்போ
கஷ்டம், கொஞ்சம் கஷ்டங்கள். ஒரு பிள்ளைய காணிகளும் இல்லை, சும்மா அது அவையும் பிரச்சனை தான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இந்த ஒரு காணியை தான் ரெண்டா புரிச்ச நாங்கள் இருந்தது. நான் நாங்கள் நாச்சி மாவளோடலாம் இருந்த எல்லா பிள்ளைகளும் பிறந்தது மாமியுடன் இருந்தோம்.
ஆஹா ஆ ஆ
இப்போ இந்த நம்மாக்கள் இப்போ இந்த ஒரு ஒரு வரைப்பு திறப்பு ரெண்டா புரிச்சு கொடுத்து ரெண்டு பேருக்கு ஒரு ஆளுக்கு இல்லை இருக்கணும்.
ஆ ஆ ஆ இப்போ என்ன செய்கிறீங்க? உங்களோட சீவியத்துக்கு என்ன செய்யணும்?
இப்போ சில நேரம் அந்த தோட்ட வேலை வந்தால் போவோம். மற்றபடி அந்த சும்மா திருவணையில் பின் இருந்தால் வீடு வழியே சாப்பாடு சாப்பாட்டுகளுக்கு கஷ்டம்தான்.
ஆ ஆ கஷ்டம்னா அந்த அதான் இந்த பனி ஓலியல் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்குது.
ஆ ஆ அதில் பண்ணுறோம்.
இது உங்களோட ஒரு சின்ன
சோடி இருநூறுவா கொண்டு வந்தோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ என்ன இந்த சார்பு வந்து காசுக்கு பண்ணுறது?
காசு பண்ணுறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ
பத்து சேர் தருவினோம் ஆயிரம் ரூபா, இருபது ஒன்று நாள் ரெண்டாயிரம் கொடுப்போம் வந்து.
ஆ ஆ ஆ என்ன இதில் செய்து கொடுக்குற நீங்கள்?
ஆ அவ பிள்ளைகள் நீத்துப்படி வளர்க்க, ஆனால் நீத்துப்பட்டியும் தெரியாது. சும்மா நான் திருவண்ண சாப்பாடு இருக்கிற திருவண்ணையெல்லாம் பின்னு செய்வேன்.
ஆ செய்து விற்கலாம்.
ஒரு பத்து பின்னுவேன்.
ஆ
கொடுக்குறது முப்பத்தஞ்சு ரூபா உண்டு.
ஆ ஆ ஒன்று முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ முப்பத்தஞ்சு கடை கொடுக்குறேன்.
ஆ சாதாரண இப்போ நாங்கள் நீங்கள் கூலி வேலைக்கு போனால் அது
ஓ ஓ அது பிரச்சனை. அந்த அந்த டிசனை தான் வேலையும் பெறும் வெங்காயங்கள் கிண்டி முடிக்க போய் இந்த வீட்டோட இருந்தால் இதில் செய்கிறோம்.
வேறுமா? ஆஹா, அதுவும் தொடர்ந்து வராது என்ன?
அது தொடர்ந்து வராது, தொடர்ந்து இப்போ கிண்டல் அதில் இருக்குது.
தொடர்ந்து வராது. ஆஹா
இப்போ பிள்ளை எடுத்து வந்தாலும் இருக்கிறோம்.
ஆஹா ஆஹா ஆ
கொஞ்சம் கஷ்டங்கள்லாம். அப்போ இதோட லோன் எடுத்து தான் என்ன ஒரு அறையில் எல்லாரும் இருக்கிறாங்க தான் இந்த இதாகிட்டேன்.
ஆ ஆ ஆ எல்லாம் பொம்பளை பிள்ளை எல்லானே என்ன?
ஆ பொம்பளை பிள்ளை
இனி அவர் செத்த உலக காலம் ஆயிட்டு நாலு வருஷம் ஆயிட்டுது.
நாலு வருஷம் காணி.
அதில்
ஓ கொஞ்சம் கடன் உளம் இருந்தவர்.
இப்போ எப்படி இருக்கு? எப்பவும் கூலி வேலை தான், ஒரு மாற்றங்கள் எதுவும் இல்லை.
இல்லை இல்லை,
ஆ சரி, இப்போ நீங்கள் வாழ்வாதாரமாக இப்போ நீங்கள் ஏதாவது தொழிலை செய்கிறேன்னா என்ன எதிர்பார்க்குறீங்க?
அது நான் மாடென்றால் கொஞ்சம் அதில் வளர்ப்பேன்.
பால் மாடு.
பால் மாடென்றால் வளர்த்து பால் கொடுக்கலாம்.
ஆ
பண்ணைகளுக்கு சும்மா அதில் இதண்டலாம்.
அதில் உணவு தேவைகளுக்கு என்ன செய்வீங்கள்? இப்போ சாப்பாடுகள் அதுகள் எல்லாம் ஓரளவுக்கு மேசையில் வேண்டி போட்டாலும் முற்று முழுதாக நீங்கள் மேசை போட்டு வளர்க்குற சரியான கஷ்டம் என்ன?
ஓ ஆ
மேலதிக உணவுகளை தேட முடியுமா உங்களால்?
ஓ நாங்கள் புல் எல்லாம் செருக்கி இது ஓலைகள் கொஞ்சம் வெட்டுவோம், போடுவோம்.
ஆ கொண்டு வந்து போடுவீங்க. ஆ ஆ ஆ அதோடாக நீங்கள் அதை தொடர்ந்து செய்யலும் உங்களால் செய்யலும்.
தொட ஆ ஆமாம். ஓ செய்யலம்மா.
ம் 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 ஓ பிள்ளைகளும் இதெல்லாம் வெளியில போகிறவையோ?
ஆ இல்லை இல்லை, இது வீட்டில் இருந்தால் பெண்ணை வேலையில் செய்யும்.
ஆ அது வீட்டில்.
ஆ மற்றவாக்கும் அந்த இதில் அரிவாசி தான் புரிஞ்ச சரியா புரிக்கிற ஒரு வரப்பில் அரிவாசி வேலையை கொடுத்துக்கிற கங்காளம் ஒரு அஞ்சரை திட்டம் வந்தது.
ஆ ஆ ஆ
என்ற பேரில் நான் உறுதியாக இருக்கும் பொழுது அஞ்சரை திட்டம் கொடுத்து தான் ஒரு வீடு கட்டினேன்.
ஆ
அங்காளம் கொஞ்சம் கடன் ஓ ஓ லோன் இல்லைன்றவரைய தான் நான் லோனுக்கு முளைக்கிற போடுறேன்.
இப்போ நீங்கள் ஒன்றும் செய்யலாது தானே தனியாக? ம் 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 ம்
இப்போ அந்த அஞ்சரை திட்டமும் குழப்பினேன், என்ன கட்டி கொடுக்க கொடுக்காதீங்க கொண்டு இப்போ தான் அவை சொன்னவே நீங்கள் கட்டியம்மா காட்டுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் போய் லோன் எடுத்து தான் ஒரு வீடு அங்கால கட்டி கொடுத்துக்கிற ஒரு பிள்ளைக்கு என்ன எழுதையிலே.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ கொஞ்சம் கடன் கிடந்தவரைய நாங்கள் அஞ்சு லட்சத்துக்கு போன வருஷம் வச்சு கொடுக்குறோம்.
ம் ம்
இந்த மூன்று மாதம் வச்சு நான் கடன்கார உடையில போய் அதை வச்சு தான் காய கொடுத்தேன்.
ஆ உண்மையில் இப்போ வேந்தனான் வந்து எங்களை பார்த்துட்டு சொன்னது இப்படி பிரச்சனை, ஒரு மாவீரட்டு அம்மா இப்படி இருக்கிறான்னு சொல்லி.
ம்
அவர் எல்லா இடமும் போகிறது தானே, எல்லா மாவீரர் குடும்பங்களும் இங்கே போய் பார்ப்பார். பார்த்துட்டு தான் அவர் வந்து சொன்னார் இப்படி நிலைமை இருக்கிறக்கா பார்ப்போம்னு சொல்லி.
ஆ
நாங்கள் வந்து உண்மையில் இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாவீரர் போராளி குடும்பங்களைத்தான் இதில் செய்கிறோம். அவை எதிர்பார்க்கறதெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்குற அந்த வாழ்வாதாரத்தை சரியாக நீங்கள் பாதுகாக்கணுமென்றது.
நான் அது செய்வேன். நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஆ
நீங்கள் இருந்தாலும் நான் செய்து காட்டுவேன்.
ஆ
இனி மாட்டுக்காரெல்லாம் பழக்க என்ன கொடுக்கணும் உங்களை இதெல்லாம் கொடுக்கணும்னு கேட்பேன்.
ஆ ஆ ஆ உண்மையில் அவங்களும் வந்து இப்போ என்னென்னா இந்த பனி கடும் பனியெல்லாம் இருந்து உழைச்சி அதில் ஒரு பகுதியைத்தான் இங்கே எங்களை மக்களுக்காக தாரது.
வாங்க ஓ தந்தான் தான்
அதை நாங்கள் சரியாக பயன்படுத்த செய்யணும்.
நாங்கள் சரியாக செய்தோணுமோ. இங்கே வே அக்காக்கள் இந்த பிள்ளைகளும் வளர்க்குது மாடு என்னையாவே போய் கேட்பேன், என்னென்ன வைக்கணுமென்றெல்லாம் கேட்பேன்.
ஆ ஆ ஆ சரி அம்மா, நன்றி. ஏதோ இனி உங்களோட முயற்சி இல்லையா?
ஆ
kalaiyadi உதவுங்கிறங்களை தந்தாலும் நீங்கள் அதை சரியா.
அப்படித்தானுங்க. நான் தான் வீட்டுக்கு மூடி திரிஞ்சு திரிஞ்சு லோன் எடுப்பேன். பிள்ளை அவைய நம்ம தேடலாம் மாறத்தான் அந்த வீடு நிறைவேறணுமெண்டு அவையெல்லாம் நிப்பாட்டினேன். அவள் பொம்பளை கட்ட மாட்டான்ட்டு நான் அப்படியெல்லாம் செய்தேன்.
ஆ ஆ ஆ
தான் அவையெல்லாம் வந்து பார்த்துட்டு சொன்னேன் கட்டிக்காரன்.
சரி, ஓகே, நன்றி.
ஆ சரி, நன்றி.
நாங்கள் இப்போ இந்த வாரம்.